இந்த விரைவான பயிற்சியில் உங்கள் ட்ரோன் மாதிரிகளை எவ்வாறு சேர்ப்பது மற்றும் BhuMeet தளத்தில் உங்கள் ட்ரோன்களை பதிவு செய்வது எப்படி என்பதை காண்பிப்போம். DSP டேஷ்போர்டில் உள்ள ட்ரோன்ஸ் தாவலுக்கு செல்லவும். ஒரு ட்ரோனை சேர்ப்பதற்கு முன் அதன் மாதிரியை சேர்க்க வேண்டும். மாடல்களை நிர்வகி என்பதை கிளிக் செய்து பின்னர் புதியதைச் சேர் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் ட்ரோன் மாதிரி பற்றிய தேவையான அனைத்து விவரங்களையும் படிவத்தில் உள்ளிட்டு பின்னர் சேர் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது மேனேஜ் ட்ரோன்ஸ் என்பதை கிளிக் செய்து பின்னர் அட் நியூ என்பதை தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் இப்போது சேர்த்த ட்ரோன் மாதிரியை தேர்ந்தெடுத்து மீதமுள்ள விவரங்களை நிரப்பவும். எல்லாம் நிரப்பப்பட்டதும் சேர் என்பதை கிளிக் செய்யவும். அவ்வளவுதான். உங்கள் ட்ரோன் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டு இப்போது முன்பதிவு நடவடிக்கைகளுக்கு தயாராக உள்ளது.